Hi from Rani Sarees RVS டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
Door number 70A. இந்த வீடியோல நம்ம பார்க்கறது ராணி சாரீஸ் RVS டெக்ஸோட சுங்குடி சாரீஸ் வரிசையில ஜரிகை இல்லாத fine count double colour regular tie and dye sarees தாங்க. இந்த saree original big hand knotted சாரீஸுங்க. எங்க கஸ்டமர்ஸ் விரும்பி எடுக்கிற சாரீஸ்கள்ல இந்த மாடல் சாரியும் ஒண்ணுங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கட்ட சாரி ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க. உங்க ஆர்டருக்கு இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. எங்க ஒரிஜினல் ராணி சாரீஸுக்கு அடையாளமா நீங்க பார்த்து வாங்க வேண்டியது நம்பர் 1, இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த லேபிள். எங்க ஃபைன் குவாலிட்டி எல்லா சாரீஸ்லயுமே இந்த லேபிள் அடித்தளப்புல தச்சு இருப்போங்க. செகண்ட் வந்து இப்ப ஸ்கிரீன்ல நீங்க பாக்குறீங்கல்ல, எங்க ஓனரோட கிராண்ட் ஃபாதர் இந்த தாத்தா படம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. Third one Rani sarees RVS Tex. இதுல ராணி சாரீஸ்ங்கிறதுல ராணி என்ற இங்கிலீஷ்ல RANEE, அதுல ராணி அப்படின்னு இருக்குங்க. இந்த 3 அடையாளத்தையும் மறக்காம பார்த்து வாங்குங்க.
எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்க owner Rani sarees Jayakumar, number 9443475267. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.